கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு மூன்றில் ஒன்றுமில்லை எங்களுடைய பாராளுமன்ற ஆசனங்கள். ஆனால் பொதுத்தரப்பு சொல்வது போன்று அது நிறைவேற்று அதிகார முறையை நீக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் கொடுக்கப்படுமாக இருந்தால் அங்கு ஒட்டுமொத்த சிங்கள பேரினவாதிகளும் ஒரு அணியில் திரண்டு தமிழ் மக்களுக்கு சார்பாக எடுக்கப்படுகின்ற அனைத்து சட்டங்களையும் எதிர்த்து கொண்டுதான் இருப்பார்கள் ஒழிய அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய எந்த விமர்சனம் கிடைக்கக்கூடிய எந்த சட்டங்களையும் இயற்றுவதற்கு அந்த பாராளுமன்றத்தில் இடம் கொடுக்க மாட்டார்கள் என்பதன் அடிப்படையில தான் நாங்கள் அந்த பொது வேட்பாளர் மைத்திரிபால சிறிசேனவை நாங்கள் நிராகரித்தினாங்க.
இல்லை, என்னென்னா நிறைவேற்று அதிகார முறையை வச்சு வந்து சிஐடி வந்து இது வரைக்கும் நிறைய பேரை கைது செய்திருக்கு. நிறைவேற்று அதிகார முறையால் பாதிக்கப்படுற வந்து இப்போ யாழ்ப்பாணம் வடமாநிலத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து நிறைவேற்று அதிகார முறையை பயன்படுத்தி போலீஸ் கஸ்டடியில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய இப்போ அதே வந்து சொல்லுவாங்க.
இல்ல, அவ அவிய சொல்றீங்க தங்களுடைய தங்களுடைய புதிய விஞ்ஞாபனத்தில், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறைவேற்று அதிகாரத்தில் சில விடயங்களை குறைக்கிறதுக்கான நடவடிக்கையை தாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டது எங்களுக்கு.
இல்லை, கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது நிறைவேற்று அதிகார முறை?
இப்ப கடந்த காலத்தை பார்த்து கொண்டிருக்கிறதால எந்த வித பிரயோசனம் இல்லை. இந்த சந்தர்ப்பம் வந்து சிறுபான்மை தமிழர்கள் எப்படி கையாள போகிறார்கள்ங்கிறதான் இந்த சரியான நிலப்பாடு. இப்ப உண்மையிலேயே நாங்கள் அடிக்கடி சொல்லி வருகின்ற அந்த தமிழரசிகள் கைதிகளுடைய விடுதலை இது சம்பந்தமா கூடி நாங்கள் மைத்திரிபால சிறிசேனோட காய்ச்ச பூரா காய்க்க சொன்னாரு, இப்ப கதை இப்ப கதைச்சா எங்களுக்கு விழ வேண்டிய சிங்கள வாக்கம் விழாமல் போயிடும். ஆகவே இப்போதைக்கு நாங்கள் கதைக்க முடியாது. நீங்கள் வேணுமெண்டா தேர்தலுக்கு பிறகு நீங்கள் இப்போது எங்களுக்கு ஆதரவை தாருங்கள், நாங்கள் அதற்கு பின்னர் நாங்கள் வென்று வந்த பின்னர் உங்களுடைய விஷயத்தை நாங்கள் கவனம் எடுப்போம். அதாவது உத்தரவித உத்தரவாதம் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தையாக தான் அது அமைந்திருந்தது.
இப்போ மஹிந்த ராஜபக்ச வந்து பகிரங்கமாக அறிவிப்பார், தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படும், காணிகள் எல்லாம் வடக்கு மாநிலத்தில் விடுதலை.
அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் தங்களுக்குள்ளே இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று உத்தரவாதம் அளித்த
இல்லை, நாங்கள்கிட்ட வந்து அதை பகிரங்கமாக தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் அறிவிப்பார்.
எங்களுக்கு அந்த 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 மத்திய குழு அவையுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருக்கிற மத்திய குழு உறுப்பினர்கள் தேசிய அமைப்பாளர் இவர் பசில் ராஜபக்ச அவர்களும் பொதுச் செயலாளர் மைத்திரிபால மன்னிக்கவும் ஜாப்பா ஜாப்பா பிரியதர்சன ஜாப்பா அவர்களும் அளிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஆதரவை கொடுக்கிறோம். தாங்கள் இப்போ நாங்கள்.